அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களான உங்களுக்கு பத்து கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன்கள் அனைத்தையும் அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. அதாவது சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்கான எளிய பரிகாரங்கள் இதுதான். அதாவது அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதே போல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கடனை அடைப்பதற்கான கடுமையான முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். அப்படி கடன் பிரச்சனை தீர என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகி கொண்டு போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படியெல்லாம் இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகி கொண்டே செல்கிறது என்று கவலைப்படக்கூடிய சிம்மராசனையர்களான உங்களுக்கு தான் இந்த பரிகாரங்கள். அதாவது யாருக்கெல்லாம் முதலில் கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால்தான் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவரை விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். குறிப்பாக சிம்மராசனையர்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏழு பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது முதலாவதாக குலதெய்வ வழிபாடு அமைகிறது. முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்கள் நிச்சயம் காக்கும். காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் அது மட்டுமில்லாமல் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரை பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரையும் பசுவி பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழிதரும். மூன்றாவதாக குளிகை நேரம். வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள். நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனே வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகியுங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி மூன்று முறை தலையில் கொட்டிக் கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி மற்றும் சஷ்டி நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் தீரும். ஐந்தாவதாக பைரவல் பைரவர் வழிபாடு. ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயம் உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லை சிவாலயங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. அதாவது வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற தீரு திருவீழி மிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதி திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நிறையப்பர் என்னும் சர சாரபரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. கடன் தீர ஏழாவது பரிகாரமாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவானின் அருளால் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வழிபடலாம். அதேபோல் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் கடன் தீர வேண்டும் என்று சொல்லும் போது செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு மற்றும் மிளகு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து வழிபட்டு வாருங்கள். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் தோறும் அந்த உப்பை எடி தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிடுங்கள் அல்லது செடி கொடிகளுக்கு கூட ஊற்றிவிடலாம். மீண்டும் செவ்வாய்க்கிழமை இதே பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை எளிதில் அடைபடுவதற்கான வழி பிறக்கும். அது அடுத்ததாவதாக பேலிஃப் என்று சொல்லக்கூடிய பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் என்று ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமிகள் பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொண்டு அந்த இலையை விளக்கில் எரித்து அந்த சாம்பலை பிரபஞ்சத்திற்கு எனக்கு அந்த பணம் கிடைத்து விட்டது என வேண்டிக் கொள்ளுங்கள். கூடிய விரைவில் அந்த பணம் அனைத்தும் முழுமையாக நடைபெறுவதற்கான வழி பிறக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.